வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாயுத சுவாமி கரோரா குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 898 ஈ எறும்பு என துவங்கும் வாலிகொண்டபுரத்தலத்தை திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் வாலிகொண்டபுரம் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகா. தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததான. ஈ எறும்பு நரி நாய்கணம் கழுகு காகம் உம்ப உடலே சுமந்து இது ஏல்வதென்று மதமே மொழிந்து மத உம்பல் போலே. ஏதும் எந்தன் இடகோல் எனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்க சிலர் ஏய்தனங்கள் தனிவாகு சிந்தை வசனங்கள் பேசி சீத தொங்கல் அழகா அணிந்து மணம் வீச மங்கையர்கள் ஆட வெண்கவரி சீர கொம்பு குழல் ஊத தண்டிகையில் அந்தமாக சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவ சேவை கண்டு உனது பாத தொண்டன் என அன்பு தாராய் முருகா. உனது பாத தொண்டன் என அன்பு தாராய் முருகா. சூதிருந்த விடர் மேய் இருண்ட கிரி சூரர் வெந்து பொடி ஆகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கின் ஓட ஜோதி அந்த பிரமா புரந்தரனும் ஆதி அந்த முதல் தேவரும் தொழுது சூழ மன்றில் நடம் ஆடும் எந்தை முதல் அன்பு கூர வாது கொண்ட அவுணர் மாள செங்கை அயில் ஏவி அண்டர் குடி ஏற விஞ்சையர்கள் மாதர் சிந்தை களி கூர நின்று நடனம் கொள்வோனே முருகா. வாச கும்பதனமானை வந்து தினை காவல் கொண்ட முருகா எனும் பெரிய வாலி கொண்ட புறம் அமர்ந்து வளர்த்தம்பிரானே.
முருகா. பெரிய வாலி கொண்டபுரம் அமர்ந்து வளர் தம்பிரானே முருகா. சூதிருந்த விடர்மேய் இருண்டகிரி சூரர் வெந்து பொடி ஆகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கின் ஓட ஜோதி அந்த பிரமா புரந்தரனும் ஆதி அந்த முதல் தேவரும் தொழுது சூழ மன்றில் நடம் ஆடும் எந்தை முதல் அன்பு கூர வாது கொண்ட அவுணர் மாள செங்கை அயில் ஏவி அண்டர் குடியேற விஞ்சையர்கள் மாதர் சிந்தை களி கூர நின்று நடனம் கொள்வோனே முருகா. வாச கும்பதனமானை வந்து தினை காவல் கொண்ட முருகா எனும் பெரிய வாலி கொண்ட புறம் அமர்ந்து வளர் தம்பிரானே முருகா. மத உம்பல் போலே ஏதும் எந்தன் இடக்கோல் எனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்க சிலர் எய்தனங்கள் தனிவாகு சிந்தை வசனங்கள் பேசி சீத தொங்கல் அழகா அணிந்து மணம் வீச மங்கையர்கள் ஆட வெண் கவரி சீர கொம்பு குழல் ஊத தண்டிகையில் அந்தமாக அந்தம் ஆக சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவசேவை கண்டு உனது பாத தொண்டன் என அன்பு தாராய் முருகா. உனது பாத தொண்டன் என அன்பு தாராய் முருகா. முருகா, மத உம்பல் போலே ஏதும் எந்தன் இடக்கோல் எனும் பரிவு மேவி நம்பி இதுபோதும் என்க சிலர் ஏய் தனங்கள் தனிவாகு சிந்தை வச்சனங்கள் பேசி சீத தொங்கல் அழகா அணிந்து மணம் வீச மங்கையர்கள் ஆட வெண்கவரி சீர கொம்பு குழல் ஊத தண்டிகையில் அந்தமாக சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டு உழலும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவசேவை கண்டு உனது பாத தொண்டன் என அன்புதாராய் முருகா. சூதிருந்த விடர் மேய் இருண்டகிரி சூரர் வெந்து பொடியாகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடுபங்கின் ஓட ஜோதி அந்த பிரம்மாபுரந்தரனும் ஆதி அந்த முதல் தேவரும் தொழுது சூழ மன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூற வாது கொண்ட அவுணர் மாட செங்க அயில் ஏவி அண்டர் குடியேற விஞ்சியர்கள் மாதர் சிந்தை கடிகூற நின்று நடனம் கொள்வோன் வாசகும்ப தனமானை வந்து தினை காவல் கொண்ட முருகன் எனும் பெரிய வாலிகொண்டபுரம் அமர்ந்து வளர் தம்பிரானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். வாலிகொண்டபுரம் அவர் பெருமான் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.